அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி முப்பத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி முப்பத்தி நாலாவது நாளில் பல நிகழ்வுகள், குறிப்பாக ஈரானுடைய உளவுத்துறையின் வேலைப்பாடுகள், இவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். அடு அடுத்தது ஈரான் வை குறிவைத்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் பல புதிய திட்டங்களை தீட்டி வருகின்றன என்பது பென்டகனிலிருந்து லீக்டு பேப்பர்ஸ் வழியாக ஆக்சியோஸ் என்ற செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. ஈரானில் காமினி இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. காமினி மீண்டும் தாக்குதலை நடத்த தயாராக இருக்கிறார். இஸ்ரேலை அழிக்கவோ அழிக்கும் அழிக்கும் வரை தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதின் ஒரு பகுதியாக ஈரானுக்குள்ளால் இருக்கின்ற மேக்சிமம் மொசாது ஏஜெண்டுகளையும் இதர உளவு எதிரி உளவு நிறுவனங்களையும் அவர்கள் தேடி தேடி கண்டுபிடித்து அளிக்கிறார்கள். இதில் அவர்களுக்கு மிகப்பெரியதொரு லாபம் என்னவென்று சொன்னால், பல ஆயுதங்கள் அவர்களுக்கு கிடைக்கிறது. விலையில்லாமல் அவர்களுடைய ஆயுதங்கள் கிடைக்கிறது. அதாவது ஈரானில் இப்பொழுது கைப்பற்றப்படக்கூடிய ஆயுதங்களை வைத்து பார்க்கும்போது இஸ்ரேலில் இருந்து வந்து ஈரானில் தாக்குதல் நடத்தணும் இல்லை, ஈரானுக்குள்ளாலேயே மிகப்பெரிய ஒரு செட்டப்பை மொசாது கிரியேட் பண்ணியிருக்கு. அதனால் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் அழிக்கலாம் என்ற நிலையில் அது இதுவரைக்கும் இருந்திருக்கிறது என்ற உண்மை இப்பொழுது நெதன்யாகு ஈரானை தாக்கியதுக்கு பிறகு பட்டவர்த்தனமாக தெரிய வந்திருக்கிறது. அதில் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ரெண்டு செட்டப்பு, ஒன்று இஸ்லாமிக் செட்டப்பு, ஒன்று வெஸ்டர்ன் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டாங்க. இந்த வெஸ்டர்ன் செப்பு செட்டப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், விரட்டி அடிக்கப்பட்ட ஷா பஹ்லவினுடைய வாரிசுகள், இவர்களெல்லாம் தான் மொசாதுக்கு பெரிய அளவில் பணம் வாங்கி கொண்டு உதவி செய்கிறார்கள். இப்பொழுது அவர்களை மெல்ல அழகாக வேகமாக அழித்து வருகிறது. அதோடு இஸ்ரேலுக்கு உள்ளாலேயும் தாக்குதலை நடத்தி வருகிறது. காமினியினுடைய உயிருக்கு மிகப்பெரியதொரு ஆபத்து இருக்கிறது. அதனால் காமினி ஒரு வரிசையாக சில தலைவர்களை அவருடைய இடத்துக்கு வருவதற்கு பெயர் சொல்லி நாமினேட் பண்ணியிருக்காருங்கிறத ஏற்கனவே சொன்னோம். இப்போ லேட்டஸ்டான தகவல் என்னன்னா, அவருடைய சொந்த மகனே அதை அவருக்கு பிறகு அந்த தலைமை பொறுப்பை ஏற்பார், இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் போர் செய்வார் என்பது தகவல். இணைந்திருங்கள், எல்லா தகவலும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.